பாலா வந்து சேது பிதாமகன் பண்ற போது எனக்கு என்ன மெய்சிலுக்கு வச்சதுன்னா, அந்த பிதாமகன்ல வந்து அந்த பாட்டு இருக்குல்ல, சூர்யா ஆடுவார்ல, அந்த பாட்டுல வந்து கிழவிங்கெல்லாம் பயங்கரமா எக்ஸ்பிரஷன் கொடுப்பாங்க. நான் அங்க இருந்தேன், அந்த அம்மா வந்து கீழே தான் பார்க்கும், அது மேலேயே பார்க்குது. அது வந்து அவங்க புருஷனை ஏற எடுத்து பார்த்துருக்குமான்னு கூட எனக்கு சந்தேகம். அவ்வளவு வெக்கப்படுற ஒரு கிழவியை நடிக்க வச்சிருப்பாரு. அவருக்கு எப்படி நான் எப்பவுமே சொல்லுவேன் அவர்கிட்ட, நீங்க வந்து ஒரு கல்லை கூட நடிக்க வைப்பீங்க, அந்த ஒரு திறமை அவருக்கு இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி அவரோட பண்ற போது எல்லா விஷயமும் சேது பண்ற போது நிறையவே ஹெல்ப் பண்ணார். பட் அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட் பண்ற போது செகண்ட் ஹாஃப் இன்டர்வலுக்கு அப்புறம் வந்து நான் அந்த மாதிரி மொட்டை அடிச்ச பிறகு ஆட்டோமேட்டிக்கா நான் ஒரு மாதிரி தனிந்து போய் ஒரு மாதிரி நலிந்து போய் ஒரு மாதிரி இருந்தேன். பிதாமகன் பண்ற போது கொஞ்சம் அதுலயே ரெண்டு பேரும் ஒர்க் பண்றது. ரஞ்சித்தோட இதுனா so almost same. But Ranjith வந்து அவர் வந்து மோர் ஆஃப் ஷார்ட்ஸ், அந்த பாலா வந்து ஷார்ட்ஸ்ல கவனம் செலுத்த மாட்டார். பாலாக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ்ல பயங்கரமா அந்த பர்ஃபார்மன்ஸ் எப்படியாவது எடுத்துட்டு வந்தோம்னா அதை கொண்டு வந்துருவாரு. ரஞ்சித் வந்து பர்ஃபார்மன்ஸ் கொண்டு வருவார், பட் அவருக்கு மோர் அந்த ஷார்ட்டோட ஃபுல் இது பண்றது. ஸோ ரெண்டு பேருமே ரா.
கிடைச்சிருக்கு. தனஞ்சயன் என் பேரு, studio green CEO and Gnanavel. Okay, அவர் மாதிரியே நான் இல்லைன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இல்லை. ஸோ கிட்டத்தட்ட 600க்கு 600 650 ஸ்க்ரீன் தமிழ்நாட்டில் மட்டுமே ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் ஆந்திராலையும் அதே மாதிரி மிகப்பெரிய லெவலில் ஸ்க்ரீன் ரிலீஸ் ஆகுது. கேரளாவில் 150 200 ஸ்க்ரீன், கர்நாடகாவில் 400 ஸ்க்ரீன் அப்படின்னு சொல்லிட்டு சவுத் இந்தியாவில் மட்டுமே மிகப்பெரிய லெவல் ரிலீஸ் ஆகுது. ஓவர்சீஸில் ஒரு பெரிய பிரம்மாண்டமான ரிலீஸ். ஓவர்சீஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிமாண்ட் என்னன்னா 4 AM international premier நடக்குது. அதாவது நம்ம ஊரில் AM 4 AMனா 4 மணிக்கு இருக்கும்போது அங்கே இன்டர்நேஷ்னல் ப்ரீமியர் அங்கே ஆரம்பிக்குது யூஎஸ்ல. ஸோ they're so excited, இந்த படத்தை பற்றி அவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்காங்க. 4 மணிக்கு வந்து இன்டர்நேஷ்னல் ப்ரீமியர் பண்ணணும்னு கேட்டாங்க. அப்புறம் ஞானவேல் சார் சொன்னார், பண்ணலாம் சார், எனக்கு பயங்கர நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு 4 AM இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. தமிழ்நாட்டில் 9 மணிக்கு காட்சிகள் ஆரம்பிக்கும். ஏன்னா தமிழ்நாடு உங்களுக்கு தெரியும் ரூல்ஸ் வந்து 9 மணிக்கு தான் காட்சிகள் ஆரம்பிக்கணும். 9 மணிக்கு காட்சி ஆரம்பிக்கிறதுக்கு கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு கிட்ட நாங்கள் அப்ளை பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக பர்மிஷன் வந்துடும். ஸோ காட்சிகள் 9 o'clock ஆரம்பிச்சிடும் தமிழ்நாட்டில். ஓவர்சீஸில் இருக்கிற தமிழர்களும் எல்லோருமே வந்து 4 மணிக்கே பார்க்க போகிறாங்க. We are very excited. பெரிய பிரம்மாண்டமான ஒரு ரிலீஸ் தான் thangalaan படம்.
இதுக்கு வந்து நிறைய சாப்பிட்டு தொப்பை போட்டேன் இந்த ஒரு கதாபாத்திரத்துக்கு. அவன் நிற்கிற போதே அப்படிதான் நிற்பான். இன்னொரு கேரக்டர் வந்து நான் வெயிட் லூஸ் பண்ணேன். அப்புறம் நிறைய அடிபட்டுச்சு. என்ன அழகுன்னா என்னோட அசிஸ்டன்ட் கலை இருக்கான். ஒரு பாதி ஷெட்யூல் போகும்போது திடீர்னு சொன்னான், ஒரு தப்பு பண்ணிட்டோம். நான் சொன்னேன், என்னது டெய்லி ஒரு அடி, ஐ மீன் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். என்ன ஃபோட்டோ? இல்லை, டெய்லி ஒரு அடி உங்களுக்கு கிடைக்குது, அதை நம்ம அப்படியே ரெக்கார்டாக எடுத்துருக்கலாம். நான் சொன்னேன், டெய்லி அதுவும் கலை கை தூக்கணும். அதான் கலை. அவன் வேலையை சரியா பார்க்கறதுனால என் அடியெல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டான். ஸோ அவன் வந்து அது எடுங்க அந்த அளவுக்கு அந்த படத்துல நாங்கள் வந்து இறங்கி எல்லாரும், எனக்குன்னு இல்லை எல்லாருக்குமே அடிபட்டுச்சு. எஸ்,
ட்ரெய்லர்ல அந்த பாம்பு வந்து இப்படிங்கிறீங்க, வனவிலங்கு ஆர்வம்
எங்க இருக்கீங்க? வணக்கங்க.
ட்ரெய்லர்ல
பாம்பை வந்து இப்படின்றேன்.
வனவிலங்கு ஆர்வலர்கள் வரமாட்டாங்களா?
வருவாங்க.
படம் படமா பார்க்க மாட்டாங்க.
ஆமா, அவங்க வந்து அவங்களும் சிஜியில் வருவாங்க. பாம்பு எப்படி சிஜியில் இருந்துச்சோ அவங்களும் சிஜியில் வந்து கரெக்ட் பண்ணி போட்டாங்க. அது சிஜி தான். அது உண்மையான பாம்பு கிடையாது.
நீங்களே
இது ரஞ்சித் ஒரு ரெஃபரன்ஸ் வச்சிருந்தாரு. அவரோட உட்காந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசினது. முக்கால்வாசி டைம் நான் தான் பண்ணிக்குவேன். பட் இதுல வந்து அவரோட ஓவியர்னால என்னோட விஷயம் மட்டும் இல்லை, இவங்களோட லுக்கு நீங்க பார்த்தீங்கன்னா கூட அவங்களே சொல்லுவாங்க அவங்க பேசும்போது. சரி, அவங்களோட லுக்கு கூட நீங்க பார்த்தீங்கன்னா அந்த கலர் போடுறதுல இருந்து ஒரு நாள் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணாங்க. How many hours take? ஒரு 5 மணி நேரம் ஆச்சா just try your look?
ஆர்த்தியோட look, to set that, there's no reference point. Aarti ஒரு imaginary character தான். So I was Ranjit sir's canvas, my face. So Ranjit sir வந்து he would just paint on my face in the black color, white color, some tattoos, and then he would be like, "No, no, no, இது work ஆகுமில்ல." He would erase that. Then he tried red, then he tried something else. So for I think 7-8 hours, on and off, he
கடைசியில் அந்த ரெட்டு தான்.
was just painting my face, <laughs> different colors, different marks, and to see how to bring this character to life. And finally, one day it was red. Like Aarti is, it's red. Like it's beautiful design, red and gold with tattoo marks. But it was a very, very ஒரு visual art. Ranjit sir is a visual artist. Appo, it was a long process, long and, you know.
First day shooting எப்படி இருந்துச்சு மேம்? ஆர்த்தி கெட்ட போட்டு ஃபர்ஸ்ட் டே நடிக்கிறது.
ஐயையோ,
ஃபர்ஸ்ட் டே தான் அந்த டே.
எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்து, I thought heart attack, actually crying, everything all in one. It was very hard, very, very hard. And Ranjit sir வந்து he gave me the படத்தோட hardest sequence. We call this the Guardian sequence. Vikram sir get up and Aarti that scream that you see in the teaser, that sequence, that was the first week that I had. That was the first day that I had. And it's one of the, you're going to tell me every day is hard. <laughs> But that was one of the hardest sequences in the movie, okay?
போன தடவை சொல்லும்போது நான் கேட்டேன், சரி அது ஹார்டு, உனக்கு எந்த சீன் ஈஸியாக இருந்துச்சு?
<laughs> Nothing was easy, but the hardness got easy.
Which scene was easy? இது வந்து hard.
<laughs> We got used to the hard.
உங்களுக்கு ஈஸியாகவும் எனக்கு வலிக்காது.
<laughs> So that was my day one. And I thought, okay, it was Silambam, lot of stunts, very, very difficult. So I thought Ranjit sir will call me next day and say, "Okay, ma, <laughs> இது work ஆகுமில்ல.
வேலைக்காகல.
<laughs> Goodbye, <laughs> sorry, next படம் try <laughs> பார்க்கலாம்." So, but thankfully we figured it out. But yeah, first day was scary. <laughs>
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
என்னோட ஃபேவரட் பேர் என்னன்னு கேட்குறீங்களா? எக்ஸ்பீரியன்ஸ், ஐயோ 17 இயர்ஸா? ஓகே. ஆக்சுவலி ஆமாம், நடுவில் மரியான் உத்தம வில்லன் இருக்கு. ஆனால் ஆக்சுவலி பூ படம் பண்ணும்போது சசியண்ணா இருந்தாங்கல்ல, ஸோ தினம் வந்து செட்டில் எனக்கு அப்போ தமிழ் சுத்தமாக புரியல, எனக்கு பேசக்கூட தெரியல. பட் ஈவன் புரியறது ரொம்ப கஷ்டம். But still he used to come to the caravan and read வெயிலோடு போய் அந்த சிறுகதை வந்து படித்து கொடுப்பாரு அந்த மூடுக்காக. So first of all thanks to him because he had அந்த நம்பிக்கை என் மேலே இருந்துச்சு. ஆனால் நான் அப்போது நியூ கமர், ஆக்சுவலி சினிமாவிலே என்னோட மூணாவது மூவி தான் அது. So I didn't know much. கங்கம்மால வந்து thangalaan பார்வதினா நான் திருப்பி நியூ கமராக இருந்தேன். 17 years later I found myself to be a newcomer again. First week உங்களுக்கு தெரியும்ல, நிறைய அழுதேன் நானும். ஆக்சுவலி ரூம்லெல்லாம் போய் என்னால் இது நடிக்க முடியுமா இல்லையான்னு நிஜமாக டவுட் வந்துச்சு எனக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் கான்ஃபிடென்ஸ் இருக்கும்ல, நிறைய படம் பண்ணியிருக்கோம், okay figure out, will figure out, will figure out.
நாங்கள் ஜிம்மில் போய் வேலை செய்வேன், ஒர்க் அவுட் பண்ணுவோம். ஸோ வண்டி காலிங் அவுட், ஏய் ஜிம்முக்கு போகிறேன் நீ வரியா? இரு நான் கொஞ்சம் அழுதுகிட்டு இருக்கேன், முடிச்சுட்டு
I was crying most of the times. அவங்க கால் பண்ணுவாங்க and I'm like this is <laughs> yeah, all the sniffles. ஆனால் என்னை ரொம்ப கன்சோல் பண்ணாங்க, இதெல்லாம் சரியாயிடும், ஒரு 3 நாள், ஒரு 3 to 4 days கண்டிப்பாக ஆகும் அது அமையறதுக்கு தானே, அப்படி தானே சொல்லுவேன்.
உங்களுக்கு அது பத்தல.
ஆமாம், எனக்கு அது பத்தலை. ஆனால் எப்படி தான் கங்கம்மாலா வாழணுங்கிறது சுத்தமாக அந்த கேரக்டரே இல்லை. எது reference point like for Aarthi புதுசாக இருந்துச்சு. நிறைய நிறைய விஷயங்கள் எப்படி ஒரு கேரக்டரை இல்லைன்னா இந்த ஆர்ட் ஃபார்மை எப்படி பார்க்கணுங்கிறதுக்கெல்லாம் புது ஒரு 75 to 80 days work இருந்திருக்கும். எனக்கு மட்டும் அது அவ்வளோ இருக்குது. But for Thangalaan it was lot more. So I think from Poo Parvathy to Thangalaan Parvathy திருப்பி நியூ கமர் ஆயிடுச்சு நான், which feels good. Thank you sir.
என்ன சொன்னீங்க சார்? அதுக்கான முயற்சியில் தான் இருக்கும். கண்டிப்பா இந்த வருஷம் வந்து Film Federation of India already இப்போ அனௌன்ஸ் பண்ண போறாங்க என்ட்ரிஸ் எல்லாம். என்ட்ரிஸா thangalaan படமும் போகுது. அந்த இதுல வந்து அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா போக நிறைய வாய்ப்பு இருக்கு. நம்ம அப்ளிகேஷன் பண்ணியிருக்கோம். கண்டிப்பா இந்தியா செலெக்ஷன் வந்து நவம்பர்ல பண்ணுவாங்க. அக்டோபர்ல பண்ணும்போது எங்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. நான் சார்கிட்ட காலைல கூட சொல்லிட்டு இருந்தேன், சார் எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அந்த டீம்ல இருந்து நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டே சொன்னாங்க இது ரெப்ரசன்டேஷன் பண்ணுறதுக்கு பெரிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு. நாங்கள் ரொம்ப ஆர்வத்தோட காத்திருக்கோம். இந்த டீமுக்கும் ரொம்ப பிடிச்சி இது இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணணும்னு. ஏன்னா கண்டிப்பா it will be a pride of Indian சினிமாவாக இருக்கும். அப்படிப்பட்ட படம் போகும்போது இன்டர்நேஷ்னல் எரேனால ஆஸ்கருக்கு போகும்போது கண்டிப்பா எல்லோருமே பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி படமாக தான் இருக்கும். அதுக்கான முயற்சி இருக்கும்.
விக்ரமுக்கு வந்து ஆஸ்கார் கிடைக்கும்.
அந்த கிடைக்கணும், அவரோட உழைப்பு கிடைக்கணும்
உங்க கேள்வியே எனக்கு ஆஸ்கர் மாதிரி இருக்குங்க, அது போதுங்க. வந்துச்சுன்னா வருது, வரலன்னா நோ ப்ராப்ளம்.
சார். அவரோட உழைப்புக்கு நிறைய படங்களுக்கு கிடைச்சிருக்கணும். பட் இந்த படத்துக்கு கண்டிப்பா அதை தாண்டி கிடைக்கும். ஏன்னா எங்களுக்கு ஒரு கேரண்டி இருக்கு, இந்த படம் வந்து தேசிய விருதுகள் அள்ளிட்டு வரும். எங்களுக்கு இன்டர்நேஷனல் விருதுகள் எப்படி அள்ளிட்டு வரணும்னு தான் பார்த்துட்டு இருக்கோம். அப்படிதான் நான் சொல்ல முடியும். அதுல இவங்க இத்தனை பேர் உழைச்சிருக்காங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே.
இந்த கதை சூஸ் பண்ணாததுக்கான காரணம் ரஞ்சித் சார் உங்கள்கிட்ட கதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
காரணம் வந்து ரஞ்சித், அவரோட ஒர்க் பண்ணோம், அவரும் என்னோட ஒர்க் பண்ண ரொம்ப நாளாக ஆவலாக இருந்தோம். அண்ட் அப்படி அமைஞ்சுது. அண்ட் அவரோட அவர் எனக்கு வந்து அவர் என்ன யோசிப்பாரு, நார்மலாக அந்த ஒரு கதையை வந்து வச்சுட்டு தான் வந்து எங்களை தேடுவாங்க. முதல் முறையாக என்னோட பேசிட்டு அதுக்கப்புறம் போய் கதையை எழுதினார். இது பண்ணணும்னா வேற மாதிரி பண்ணலாம். என்கிட்ட சொன்னார், நீங்கள் பண்ணுறதுனா நார்மலாக நம்ம பண்ணக்கூடாது, வித்தியாசமாக ஏதாவது ஒன்று பண்ணணும், பயங்கரமாக ஒன்று இருக்கணும். நானே சொன்னேன், அது பயங்கரம்னா நம்ம வந்து ஆர்ட் ஃபிலிம் மாதிரி போயிடக்கூடாது ரஞ்சித், ஆனால் ஒரு ஜனரஞ்சகமாக ஒரு படமாக இருக்கணும், பயங்கரமாக மக்கள் மத்தியில் வந்து எல்லா முடுக்கிலும் போய் சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் உட்காந்து பண்ணோம் அந்த கதையை. அண்ட் ரஞ்சித் அதை விட ஜாஸ்தி பண்ணியிருக்காரு. நான் எதிர்பார்க்க, எனக்கு வந்து நமக்குன்னு ஒரு படம் இருக்குல்ல, ஓடும்ல, எனக்கு தெரியும் இந்த பார்க்குற போது நான் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியும். நான் படம் எப்படி இருக்குன்னு என்னால் யூகிக்க முடியல. அது வந்து அங்கே போய் ஷூட் பண்ணுற போது தான் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. நான் சொன்னேன், சார்பட்ட பரம்பரையோட ஒரு மிகப்பெரிய ரசிகன் நான். ஆனால் ரஞ்சித் கிட்ட சொன்னேன், சார் ரஞ்சித், சார்பட்ட பரம்பரை அங்கே இருக்குது, ஆனால் இது வந்து அதை விட ஒரு 300 மடங்கு வேற மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க, உங்களோட தொழில்நுட்பமே மாறி இருந்துச்சு. இந்த படத்தில் வேற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. நீங்கள் படம் பார்க்கும்போது, இப்போ ட்ரெய்லர் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் வேற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அது பண்ணியிருக்காங்க. பட் படத்தில் வந்து ஒவ்வொரு காட்சி அமைப்பும் இது வந்து நீங்கள் ஒரு ஷார்ட் கட் பண்ணி, ஏன் கட் பண்ணுறோன்னா ஒரு ஷார்ட் வீக் ஆகிடும். இப்போ நம்ம இப்போ பேசுறோம்னா இப்படி ஷார்ட் வரும்போது வீக் ஆகிடும். அதனால தான் கட் பண்ணி இப்போ இவங்களுக்கு ஒரு க்ளோஸ் அப், இப்போ இவங்க ரெண்டு பேர் க்ளோஸ் அப், திடீர்னு அந்த பக்கம் வரும்போது இவங்களுக்கு இந்த ஆங்கிள் இல்லை லோ ஆங்கிள் இருந்தால் நம்ம அதை யோசிப்போம். பட் ஒரே ஷார்ட்ல ஏன் கட் பண்ணாமல் பண்ணணும்னா அந்த ஒவ்வொரு ஷார்ட்ல ஒவ்வொரு ஃப்ரேமும் அழகாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும். அது வந்து அவ்வளோ கஷ்டம். ஆனால் அவர் ஒரு ஓவியர்னால எல்லா ஃப்ரேமுமே அவ்வளோ அழகாக ஒரு பியூட்டிஃபுல்லாக பண்ணி, ஐ மீன் வேற ரீசன் எதுவும் இல்லை, அவ்வளோதான். சார் நீங்கள் பின்னாடி யாரும். ஆமாங்க, இதுக்கு வந்து அவர் என்ன சொல்றாருன்னா ஒரு 3-4 ஆக்சுவலி இது வந்து உண்மையான விஷயம்னால பல ஜென்ரேஷன் முன்னாடியிலேருந்து இது வரும். இதுவே வந்து அது சோழர் காலத்துக்கு முன்னாடியிலேருந்தே வர ஒரு இது அப்படிதான் வரும். இதை நான் வெளியில சொல்லக்கூடாது, நான் சொல்லிட்டேன், யார்கிட்டயும் சொல்லாதீங்க. ஸோ அங்கிருந்து வர ஒரு கதை. ஸோ அப்படின்னா அங்கிருந்து எந்த பகுதி வேணாலும் எடுக்கலாம். அவர் எல்லாமே இதெல்லாம் வந்து ஹிஸ்டரியில அவர் சொல்றாரு அவ்வளோ விஷயங்கள் இருக்கான். நம்ம மக்களை வந்து அவ்வளோ, என் கூட ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருக்காரு, நான் யாருன்னு சொல்ல, அவங்க இதுல அங்கிருந்து ஆக்சுவலி இவர் வந்து ஆங்கிலேயர் இல்லை, இவர் வந்து இட்டலியில இருந்து வந்திருக்காரு. So I can tell them, right? I'm belittling the English, so I take your permission, Mr. Daniel. So அவங்க வந்து நம்ம எல்லாருமே கொடுமைப்படுத்தினாங்க, இங்கிருந்து திருடிட்டு போனாங்க, என்னென்னவோ பண்ணியிருக்காங்க. இங்க இருக்க இப்போ கோஹினூர் டைமண்ட்ல இருந்து எல்லாமே நம்ம வீட்டு சொத்து, நம்ம ஊர் சொத்து தான். யோசிச்சு பாருங்க.
யா, ஸோ what நான் என்ன சொல்றேன், நம்ம அவங்க ஊருக்கு போனோம்னா இது ஒரு சும்மா it's an aside. நான் அந்த ஊர் அங்கே டவர் பிரிட்ஜுக்கு போயிட்டு நாங்கள் வந்து how many pounds do you have to give to go to Tower Bridge? How many pounds? 5 pounds, 10 pounds? நம்மளோட கோஹினூர் டைமண்ட் பார்க்கறதுக்கு நம்ம போய் காசு கொடுக்கணும். அதுதான் கொடுமை. அது கோஹினூர் டைமண்ட் மட்டும் இல்லை, ஆப்பிரிக்கால இருந்து திருடி எல்லா இடத்துலையும் நம்ம ஊர்ல வந்து அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவ்வளோ விஷயங்கள் இருக்கு நம்ம வந்து படம் எடுக்கிறதுக்கு. ஸோ இதுக்கு முன்னாடியும் எடுக்கலாம், பின்னாடியும் எடுக்கலாம். இப்போதைக்கு வந்து ஐ மீன் நம்ம அடுத்தது கண்டிப்பா எடுக்க போறோம். பட் ஒரு 3 நாள் கண்டிப்பா எடுக்கலாம் வேணும்னா. அது ஒவ்வொரு கதையும் வித்தியாசமா இருக்கும், ஒவ்வொரு கதையும் இதே மாதிரி இருக்காது, வேற ஒரு ரீதியில். அடுத்த தடவை thangalaan பார்க்கும்போது சூட்ல இருப்பான். நான் டேக் எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா பண்ணிடுவேன். ஸோ அப்படி இல்லைம்மா, இந்த நம்பர் ஆஃப் டேக்ஸ் வந்து ஒரு பிரச்சனையே கிடையாதும்மா. நம்ம வந்து இல்லை நான் ஃபர்ஸ்ட் டேக்கே ஓகே பண்ணா நம்ம முட்டாள் சொல்றதுக்கு. நாங்கள் வந்து 20 30 இந்த டேக் எப்படின்னா மானிட்டர் பண்ணிட்டு ரிஹர்சல் பண்ணிட்டு எடுக்கல. இந்த அம்மா வந்து ஒரு கூடை எடுத்து வச்சுக்குவா, அப்புறம் ஒரு மேலே ஒன்று வச்சுக்குவா, நான் ஒரு குழந்தைய தூக்கி வச்சுக்கணும், அப்புறம் ஒரு கட்டையை தூக்கி இப்படி வச்சுக்கணும். எல்லாருமே தூக்கிட்டு ஓபிலாம் அடிக்க முடியாது. ஃபர்ஸ்ட் மானிட்டரே டேக் தான். ஏன்னா அவர் என்ன ஃபீல் பண்ணாரு, விட்டோன்னா எல்லாருமே அப்படியே ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க. ஃபர்ஸ்ட் டேக் கண்டிப்பாக ஓகே ஆகாது, 20 டேக் 30 டேக் ஆகும். ஒன்று ஒன்று அத்தனை டேக் ஆச்சு. பட் இந்த படம் இல்லை, வேற படம் சாதாரண படம் எடுத்தா கூட 10 டேக் எடுத்தா தப்பே கிடையாது. நம்ம வந்து உங்களுக்காக படம் பண்றோம், நீங்க பாக்குறப்ப பா என்ன பண்ணிருக்காங்கன்னு தெரியணும்ல. ஸோ ஃபர்ஸ்ட் டேக்ல வந்து ஏதோ ஒரு இந்த நடிகர் வந்து பெரிய சரி ஏதோ சொல்ல, okay take sir, okay sir, sir நல்லா இருக்கு சார் போயிட்டான். ஆனால் அது நான் ஆடியன்ஸ் பார்க்குற போது அவங்களால உணர முடியாது. கரெக்டாக தானே சார்? சரி, யாருங்க? ம் ம் ரெண்டு பேருமே எப்படின்னா, பாலா வந்து சேது பிதாமகன் பண்ற போது எனக்கு என்ன மெய் சிலுக்கு வச்சதுன்னா, அந்த பிதாமகன்ல வந்து அந்த பாட்டு இருக்குல்ல, சூர்யா ஆடுவார்ல, அந்த பாட்டுல வந்து கிழவிங்கெல்லாம் பயங்கரமா எக்ஸ்பிரஷன் கொடுப்பாங்க. நான் அங்க இருந்தேன், அந்த அம்மா வந்து கீழே தான் பார்க்கும், அது மேலேயே பார்க்குது. அது வந்து அவங்க புருஷனை ஏற எடுத்து பார்த்துருக்குமான்னு கூட எனக்கு சந்தேகம். அவ்வளோ வெக்கப்படுற ஒரு கிழவியை நடிக்க வச்சிருப்பாரு. அவருக்கு எப்படி நான் எப்பவுமே சொல்லுவேன் அவர்கிட்ட, நீங்க வந்து ஒரு கல்லை கூட நடிக்க வைப்பீங்க, அந்த ஒரு திறமை அவருக்கு இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி அவரோட பண்ற போது எல்லா விஷயமும் சேது பண்ற போது நிறையவே ஹெல்ப் பண்ணார். பட் அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட் பண்ற போது செகண்ட் ஹாஃப் இன்டர்வலுக்கு அப்புறம் வந்து நான் அந்த மாதிரி மொட்டை அடிச்ச பிறகு ஆட்டோமேட்டிக்கா நான் ஒரு மாதிரி தணிந்து போய் ஒரு மாதிரி நலிந்து போய் ஒரு மாதிரி இருந்தேன். பிதாமகன் பண்ற போது கொஞ்சம் அதுலயே ரெண்டு பேரும் ஒர்க் பண்றது. ரஞ்சித்தோட இதுனா it's almost the same. But Ranjith வந்து அவர் வந்து மோர் ஆஃப் ஷார்ட்ஸ், அந்த பாலா வந்து ஷார்ட்ஸ்ல கவனம் செலுத்த மாட்டார். பாலாக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ்ல பயங்கரமா அந்த பர்ஃபார்மன்ஸ் எப்படியாவது எடுத்துட்டு வந்தோன்னா அதை கொண்டு வந்துருவாரு. ரஞ்சித் வந்து பர்ஃபார்மன்ஸ் கொண்டு வருவார், பட் அவருக்கு மோர் அந்த ஷார்ட்டோட ஃபுல் இது பண்றது. ஸோ ரெண்டு பேருமே ரா, ரெண்டு பேருமே அமேசிங் டைரக்டர்.
சார், அந்த போஸ்டர்ல பேக் ஃபுல்லாக பிளட் போர்ஷன்ஸ் அதிகமாக இருக்கு. படம் ஃபுல்லாகவே இந்த மாதிரி.
இது வந்து ஒரு விஷுவல் எஃபெக்ட்டுக்காக தான் அப்படி பண்ணியிருக்கோம். இப்போ நீங்க பார்க்குறது அழகா இருக்குல்ல, இது வந்து சும்மா இப்போ ப்ரௌன் கலர் இருந்துச்சுன்னு வைங்களேன், அந்த பிளட் அப்படி இருக்கு. இது பிளட் இப்போ ஆக்சுவலி ஒண்ணுமே ஆகாது. இந்த இடத்துல சண்டே ஒன்றும் நடக்கல. இப்போ நாங்கள் பார்க்குறது வராங்க, அதுக்காக பார்த்துட்டு இருக்கோம். அது ஒரு டிசைனுக்காக அப்படி பண்ணியிருக்காங்க.
சார், ஏன் கேட்குறேன்னா, சிமிலராக இப்போ இந்த கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க பப்ளிக், அது படத்து ரீதியாக தான் வன்முறை காட்சிகள் அதிகம் அப்படின்றோம்.
அப்படி இருந்தால் சென்சார் போர்டு வந்து யூஏ கொடுக்க மாட்டாங்கல்ல. உங்களுக்கு தெரியும் சென்சார் போர்டு எவ்வளோ உன்னிப்பாக கவனிக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஒரு படத்தை வந்து நீங்கள் சும்மா விட்டுட்டீங்கன்னு வைங்களேன், அப்போ நீ என்ன எப்படி நீ அதை பண்ணலாம், எங்கள் படத்துக்கு நீங்கள் உள்ள, புரியுதுங்களா? இப்போ என் படத்துக்கு இப்போ இந்த படத்துக்கே வந்து சப்போஸ் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்கன்னா நாங்கள் போய் சொல்லுவோம், ஏங்க அந்த படம் எப்படிங்க நீங்கள் ஏ கொடுக்கல, எங்களுக்கு ஏன் கொடுக்கலன்னு சண்டை போடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் சென்சார் போர்டு அதை விட மாட்டாங்க. ஸோ அது வந்து இந்த படத்தில் வந்து ஆர்டிஸ்டிக்காக சில விஷயங்கள் இருக்கும். ஆனால் அது வந்து நீங்கள் சமீபமாக வந்து சில படங்களோட கம்பேர் பண்ணுற போது கூட இது ஒன்றுமே கிடையாது. பட் என்னன்னா அந்த ஓவியம் மாதிரி பண்றாருல, அதோட அந்த ஆர்டிஸ்டிக் இதுதான் அது இருக்கும். தவிர நீங்க வந்து ஐயோ வெட்டுறாங்க, தலை துண்டிச்சு போறது, கை போகுது அப்படிலாம் கிடையாது. அது எதுவுமே கிடையாது. அந்த ஒரு ராலியே போவோம். நீங்க எந்த இடத்துலயும் வந்து அந்த ரத்தம் வந்து உங்களுக்கு பெருசா தெரியாது. நீங்க அந்த படத்தை பார்க்குற போது இல்லை எல்லாமே ஐயோ இவங்க பயங்கரமா கஷ்டப்படுறாங்க. ஆனா அதுல உண்மை என்னன்னா நாங்க எல்லாரும் கஷ்டப்பட்டோம். அந்த டைம்ல என்ன எப்படி வாழ்ந்தாங்களோ அப்படிதான் இதுலயும் வாழ்ந்தோம். ஆக்சுவலா சீரியஸா பாத்தீங்கன்னா நாங்க வந்து லொகேஷன்ல நாங்களாம் தரையில உட்காந்துட்டு இருப்போம். இவங்க வந்து அவங்களுக்கு சேர்ஸ் இருக்கும், பெஞ்ச் இருக்கும். ஸோ கொஞ்ச நாள் போக போக இவங்க வந்து ஷார்ட் முடிஞ்சோடனே கூலிங் கிளாஸ் போட்டு கால் மேல கால் போட்டு அந்த பெஞ்சில் உட்காந்துட்டு இருப்பாங்க. இவரும் இன்னொரு 3 ஃபாரினர்ஸ். ஆனா நாங்க எல்லாருமே தரையில உட்காந்துட்டு இருக்கோம். நம்ம அறியாமையே அந்த ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டோம். ரிமெம்பர், நாங்க போய் சேர்ல உட்கார மாட்டோம். நாங்க கீழே உட்காந்து சாப்பிட்டு மேபி கேரவன் போயிட்டு வரோம். இவங்களாம் உட்காந்து அப்படி இருப்பாங்க. ஸோ என்ன ஆச்சு, என்ன சொல்ல வரேன்னா அந்த இடத்துல வந்து நாங்க அப்படியே மாறிட்டோம். போ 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 you know. And அந்த இடத்துல என்னன்னா இப்போ நான் 200 பேருன்னு சொல்றேன்ல, அங்க வந்து நீ பெரிய ஆளு நான் பெரிய அப்படி கிடையாது. எல்லாருமே ஈக்குவலா இருந்தோம். அண்டர்ஸ்டாண்ட்? இப்போ ஷார்ட்ல வந்து எல்லாருமே இருக்கும். எனக்கு முன்னாடி இன்னொருத்தர் நடிச்சிட்டு இருப்பாரு, அவர் போயிட்டு இங்க போயிட்டு அங்க போயிட்டு கேமரா மூவ் ஆயிட்டே இருக்கும். எல்லாருமே நடிச்சிருப்பாங்க. எந்த you remember we talking about like ஒரு ஷார்ட்ல வந்து நமக்குன்னு தான். இப்போ நார்மலா ஒரு ஹீரோனா, இப்போ ஹீரோ அண்ட் ஹீரோன் ஆக்டிங் ரெண்டு பேர் இப்போ 3 பேர் நடிச்சிட்டு இருக்கோம்னா நம்மளை சுத்தி தான் பின்னாடி அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்ல இருப்பாங்க. இது அப்படி கிடையாது. நாங்க இருப்போம், திடீர்னு நாங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆயிடுவோம். கேமரா போயிட்டு அவங்க மேல போயிட்டு அவங்க நடிச்சிட்டு இருப்பாங்க, வரும். அதுதான் அது அழகு. ஸோ எல்லாமே ராவா இருக்கும். ஸோ ஒரு நாள் புதுசு அது அவரோட பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட். இது வந்து thangalaan இல்ல, அது வந்து அது வேற இது வேற. நான் வந்து அது வந்து நீங்க ரஞ்சித் கிட்ட கேளுங்க.
சார், நிறைய படங்கள்ல வந்து கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கீங்க. இந்த படத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கீங்க.
எஸ் எஸ். எங்க எல்லா படமே ரொம்பவே கஷ்டப்பட்டு நடிக்கிறேங்க.
ஏன்டா கமிட் இல்லை, இந்த படத்துல நிறைய எஃபெக்ட் போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க.
என்னங்க இப்படி சொல்றீங்க? என்னங்க?
இந்த படத்துல ரொம்பவே எஃபெக்ட் போட்டிருக்கேன் அப்படின்னு என் நடுவில் ஏன்டா கமிட் ஆனோம் அப்படின்னு நினைச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா, டெய்லி நான் இல்ல, நாங்க எல்லாருமே அவ போப்பா வண்டி எடுப்பா ஊருக்கு போலாம்ப்பா, அம்மா ஐயோ ஆத்தாடின்னு சொல்லிட்டு எல்லாரும் பண்ணி அப்படியே படுத்துருவோம். நெக்ஸ்ட் டே வா போலான்னு சொல்லிட்டு திருப்பி அடுத்த நாள் அடாப்பாவிகளா சரி வா போலாம். எப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான் அவன் டெய்லி கார்ல தான் வந்துட்டு போறேன். ஸோ பரவாயில்ல. எல்லாம் முடிச்சுட்டு திடீர்னு ஃப்ளைட்ல போறோம்ல, அப்போதான் இல்ல என்னடா எல்லாரும் இவ்வளோ ட்ரெஸ் போட்டிருக்காங்க அந்த மாதிரி ஒரு மாதிரி வியர்டா இருக்கு. நம்மளே ட்ரெஸ் வந்து ஒரு மாதிரி நிஜமா சொல்றேங்க, நீங்களாம் வீட்டுல ஒரு தடவை கோமணம் கட்டி பாருங்க, அவ்வளோ கம்ஃபர்டபுள். நோ சிரிக்காதீங்க. ஏங்க நம்ம எல்லாருமே அப்படி, நம்மளோட ஃபோர் ஃபாதர்ஸ் எல்லாமே கோமணத்துல தானே இருந்தாங்க, கோமணத்துல தானே இருந்தாங்க. நம்ம வந்து அது வேற. இப்போ கூட தொழிலாளிகள், விவசாயிகள்.
கூட
எங்க நீங்க கர்நாடகா, நீங்க கோவையில தானே இருக்கீங்க. புரியல, என்ன சொல்றீங்க? புரியல புரியல.
தேட்டருக்குள்ள வேஷ்டி கட்டாலே விட மாட்டேன்றாங்களே.
அது எனக்கு தெரியலப்பா. நம்ம அங்க பேசும்போது நம்ம பேசலாம். நான் இங்கே சொல்றேன்ப்பா, நம்ம ஊர் பத்தி சொல்றேன். ஏன்ப்பா அங்கெல்லாம் போறீங்க? இங்க வாங்க. நான் இப்போ நான் என்னன்னா நான் சொல்றேன், அது சும்மா ட்ரை பண்ணி வீட்டில் தானே சொல்றேன்ப்பா. வீட்டில் வந்து யாரும் ஒத்துக்க மாட்டேன். நான் சொல்றேன் சும்மா, அது ஒரு ரொம்ப ஒரு நல்ல ஒரு தெரியல எனக்கு ஒரு ஃப்ரீடம். ஏ
Sorry to interrupt.
இதுல வந்து நான் என்ன சொல்றேன்னா, இதுல வந்து எல்லா விஷயங்களும் இப்போ அந்த டைம்ல என்ன நடந்துச்சோ, இப்போ நீங்க உங்களை பத்தி உங்ககிட்ட வந்து நான் அந்த டைம்ல நம்ம மக்கள் எப்படி இருந்தாலும் உங்ககிட்ட கேட்டா உங்களுக்கு ஒரு மைண்ட்ல ஒண்ணு இருக்கும்ல, அது இருக்கும். அது வந்து இது ஜாதிக்காக அப்படி கிடையாது. இந்த படத்துல என்னன்னா, நான் எப்பவுமே சொல்ற உதாரணம் வந்து டைட்டானிக். டைட்டானிக் வந்து கதை வந்து கப்பல் பத்தியா காதல் பத்தியா? காதல் தான். ஆனா அவர் டைட்டானிக்ல வச்சாரு. அதே காதலை வந்து வேர்ல்டு வார் 2ல வச்சிருந்திருக்கலாம், அதே காதலை வந்து கொரியால வச்சிருந்திருக்கலாம், இல்ல ஐஸ்லாண்ட்ல வச்சிருக்கலாம், இல்ல வேற ஏதாவது நம்ம ஊர்ல கூட வச்சிருக்கலாம். பட் என்னன்னா பின்னாடி பேக்ரவுண்ட் அது மாதிரி இதோட பேக்ரவுண்ட் வந்து அந்த காலகட்டம் அங்க நடந்தது. அந்த இடத்துல வந்து நீங்க வந்து எல்லாமே நல்லா இருக்கு, எல்லாமே சமமா இருக்காங்க, அதுல வந்து இவங்க போய் தங்கத்தை தேடுறாங்களோ விடுதலை என்ன தேடுறாங்க அப்படின்னு வச்சீங்கன்னா அபத்தமா இருக்கும். நீங்க படம் பார்க்குறோம், ஏ என்னடா ஓட்டுறான், அந்த டைம்ல எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க நமக்கு தெரியும் இருக்கு இல்லைங்களா? ஸோ அது இருக்கும் படம் முழுக்க. இப்போ இவங்க வந்து இப்போ இவங்கெல்லாம் வந்து பிளவுஸ் இல்லாம தான் நடிச்சிருக்காங்கன்னா அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு விஷயமா இருந்திருக்கும். எனக்கு பிளவுஸ் என்ன வாங்கி கொடுத்தீங்கன்னா, அதுதான் அந்த பாட்டு. மினிக்கி மினிக்கி பாட்டு பாக்குறீங்களா, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பிளவுஸ் வாங்கி கொடுக்குற எல்லாருக்குமே அந்த சந்தோஷத்துல ஆடுறாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம வந்து இல்ல இல்ல எல்லாருமே பிளவுஸ் போட்டு ஜாலியாக தான் இருந்தாங்க நீங்க சொல்லியிருந்தீங்கன்னு வைங்களேன், அது வந்து அபத்தமா தெரியும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் படம் முழுக்க இருக்கும். பட் அது வந்து அதுக்குன்னு பண்ண படம் இல்லை. படம் முழுக்க இப்போ நீங்க வந்து அந்த விஷயத்துக்கு நடுவுல வேற ஒண்ணு நடக்குது இந்த படம். அதான் சொல்ல வரேன். இது வந்து நீங்க நினைக்கிறது வந்து இப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு வரீங்க. நான் வந்து சொல்லிட்டு அதை கெடுக்க வேணாம்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லாம இருக்கிறேன். இந்த படத்துக்குள்ள வந்த பிறகு நீங்க பாத்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் பேக்ல இருக்கும், வேற ஏதோ ஒரு தேடல் இருக்கும். இப்போ இவர் வில்லனே கிடையாது, யாருமே வில்லன் கிடையாது. வில்லனா இருக்கலாம், நாங்க எல்லாருமே வில்லன். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எல்லாருமே அவங்களோட சுயநலத்துக்காக தான் பண்ற விஷயங்கள். என்னோட தேடல் தான் அவரும் பண்றாரு, அவருக்கும் அதே தேடல் தான். அவருக்கும் ஒரு குடும்பம் இருக்கு. அவருக்கு 5, how many children do you have, Danny? Not in real life, but in the movie, if you had, just say, yeah. ஆமா. ஸோ அவருக்கு 2 பசங்க, அவருக்கும் அந்த குடும்பத்துக்கு ஏதோ பண்ணும், அவரும் அவர் நாட்டுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன பண்றோமோ அதே தான். ஸோ எல்லாருக்குமே ஒரு இது இருக்கும், அந்த இது அதான் சொல்றேன். ஸோ
ஒரே ஒரே
Sir, last one question, sir.
ஏ நான் மெசேஜ்லாம் இல்லைங்க, மெசேஜ் அங்கே இருந்தால் இருக்கும், மெசேஜ் இல்லைன்னா அது என்டர்டெயின்மெண்ட்டாக படுறோம். நான் வந்து மெசேஜுக்கு வந்து நம்ம வந்து எப்போ பேசுகிற போது ஆடியன்ஸ் நம்ம வந்து நம்ம நல்லா வாழ்கிறோமா, ஹெல்ப் பண்ணுறோமா, யாருக்கும் தீங்கு பண்ணாமல் இருக்குமா, அதான் மெசேஜ் எனக்கு. இந்த படத்தில் வந்து நீங்கள் பார்க்கலாம், படத்தில் வந்து என்டர்டெயின்மெண்ட் இருக்கலாம். என் ஃபேன்ஸ் அங்கே உட்காந்துட்டு இருக்கீங்களா? Hi, thank you, okay, I love you. So anyway, ஒரு பக்கம் மட்டும் கை தட்டிகிட்டே இருக்குன்னு பார்க்குறேங்க. Thank you. So அந்த ஒரு விஷயம் இருக்கும் சார்.
ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கீங்க. ஆனா
ஏய், நீ ஏன்பா அதையே விட மாட்டேங்கிறீங்க? கஷ்டப்பட்டு இந்த கேள்வி ஏன்பா அத்தனை கேட்குறீங்க நீங்க?
கஷ்டப்பட்டு.
வந்து இந்த படத்தை நிறைய ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய நடிகர்கள் வந்து நடிக்கிறாங்க.
புரியல, என்னப்பா என்னப்பா?
ஆனா ரிவ்யூஸ் வந்து ரொம்ப சிம்பிளா வந்து படத்தை கிண்டல் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் எப்படி பாக்குறேன்னா, நீங்க இந்த கேள்வி கேட்டதுனால எனக்காக நீங்க நல்ல ரிவ்யூ போடுங்க.
Sir, sir, thank you, thank you, thank you
அம்மா, நீங்க நாலு கேள்வி கேட்டீங்கம்மா, பின்னாடி முன்னாடி யாராவது இருக்காங்க வேற?
sir. Sir, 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 இருக்கு இருக்கு சார்.
Yes sir, லாஸ்ட் டூ, லாஸ்ட். சரி, இவங்க ரெண்டு பேர் தான்ப்பா. ஆ, நீங்களும் ஓகே, மூணு கொஸ்டின். ஆ, என்னங்க? ஆமா, செம லைன்ல அது. ஆமா, அது நீங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏங்க அப்படி இருந்தா இங்கேயே சொல்லுவா அதே. ஏய், ரொம்ப கை தட்டாதீங்கப்பா. இப்ப தட்டுங்க, இப்ப தட்டுங்க. சாரி, இல்லப்பா, அது வந்து அந்த இடத்தோட சூழ்நிலை அதுதான் சொல்றாரு தவிர, பட் தெரியலையே. நீங்க வந்து ரஞ்சித் ஒரு இயக்குனரா இருக்கும்போது, இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, நான் ரஞ்சித் கிட்ட லைக் நீங்க ரஞ்சித் வந்து அவருக்கு ஒரு விஷயம் இருக்கலாம், அவர் சொல்ல தோணும், சொல்லியிருக்கலாம், சொல்லாம இருந்துக்கலாம், ஒளிமறைவா சொல்லலாம். நீங்க இப்ப எல்லாருமே ட்ராக்கர்ஸ் பாத்தீங்கன்னா அது வந்து டீகோடிங் ஒண்ணு பண்றாங்களே, இந்த இடத்துல இது இருக்கு, அந்த இடத்துல புலி வரும்போது இந்த பக்கம் திரும்ப இந்த பக்கம் திரும்பி ஆன் பண்ணிச்சு அப்படின்னா இது புரியுதுங்களா? அது மாதிரி ஒவ்வொரு இதோ அது உங்களுக்கு தெரியும். அப்ப அது அடுத்து லாஸ்ட் பட் டூ. எஸ், இல்ல நீங்க ரெண்டு பேர் இவரும்.
சார், இங்கே சார்.
எஸ்,
கெட்டப் அடிக்கடி சேஞ்ச் பண்ணி பண்றீங்க.
ஆமா,
இது வந்து உங்களோட விருப்பமா இருக்குதா, இல்லை டைரக்டர் இந்த மாதிரி நீங்க அணுகுனா உங்க vikram ஓகே சொல்லுவாங்க, அந்த மாதிரி
புரியல.
இந்த மாதிரி கெட்டப் சேஞ்ச் நிறைய பண்றீங்க.
ஆமா,
இது உங்களோட விருப்பமா சாய்ஸா இருக்குது, இல்லை வந்து டைரக்டர் வந்து இந்த மாதிரி ஒரு
இல்ல என்னோட விருப்பமே கிடையாது. அவரே வந்து நீ பண்ணு அப்படின்றாரு. ப்ரொடியூசர் வந்து நீ காசு எடுத்துக்கோன்னு கொடுக்குறாரு. கண்டிப்பா என்னோட விருப்பம் இருக்கும் இல்ல, நான் என்னோட விருப்பம் இல்லாம நான் பண்ண மாட்டேன்ல கண்டிப்பா. இல்ல சார், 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 அவர் last question sir. Yeah, ah Danny, what do you feel about, அவர் அழகா சொல்றாரு, what do you speak about, what do you think about Tamil movies after you came into the movie, and what do you think about India and especially Tamil people and the Tamil food?
Before, when I spoke to Pa.ranjith when he phoned me in England, I didn't know who Pa.ranjith was at the time, and we had a long conversation. Even from the conversation, I understood this was a great artist. So then I watched Madras, and I watched Sarpatta, Kaala, and I was like, this guy is incredible. He's a very powerful social commentator, but he's a great filmmaker. And so the British and the Americans, and probably around the world, were very ignorant about Indian cinema. Indian cinema is not Bollywood. Everyone thinks it's Bollywood, Bollywood, right? <laughs> Thank you.
It was an education for me. It was an education. So, I had to understand that each region in India has its own history, its own culture, its own language, and a rich movie history, cinema history. So that it was a big learning curve for me, and Pa.ranjith sort of talked to me about it and the rest of the cast. But I wish the rest of the world would understand about not Indian cinema in terms of there's, it's not just Bollywood, there's Kollywood and Tollywood. There's, I mean, the list <laughs> is extensive. Yeah. Oh, I love it. I mean, it's like my second home. The food. I love, in Tamil Nadu, I love the fried fish. It's my favorite. I might put lemon on it, but I love lemon rice.
ஆமா, Dani, மீன் வறுவல், மீன் வறுவல், மீன் வறுவல்.
What? Say again? Meen varvar.
Yeah.
Meen varvar. Yeah, I love that. I could eat it every day.
Then
When I did thangalaan, huh?
தயிர் சாதம், தயிர் சாதம். What all you like? I'm telling them that தயிர் சாதம், அப்புறம் சப்பாத்தியும் சிக்கனும்.
Thai Sadam.
That's English in Tamil. சப்பாத்தியும் சிக்கனும்.
It's chapati or chicken?
Then what else do you like?
What?
What else do you like? Tell them.
Okra fingers.
Huh?
Okra. Okra. Ladies think okra.
Oh, இது வெண்டைக்காய், வெண்டைக்காய்.
Yeah, we're in a Mendeka. But when I did this, Clement, I had to put weight on. I had to put a stone on to make him bigger. So I spent 1 month eating every bit of Indian food in Tamil Nadu and every cake.
It sound like punishment. Tell them the big good parts.
Say again?
You're making it sound like punishment.
Yeah, it wasn't punishment. It was amazing. It was amazing. But the people in Tamil, I don't want to say something. The people in Tamil Nadu, everyone has made me feel, I said it up there, but even when I walk down the street, people will say hello and they make me feel incredibly welcome. Yeah, because of the trailer. Of course they recognize it. But anyway, that's it. But I forgot to say something up there. I know I said I thanked everyone here, but I talked about the directors and the actors, but a film cannot be made without producers. Studio Green, Danajan, Gnanavel Raja.
Yes,
I mean, these guys were amazing. They supported this film. They gave us all the support, the finance. So thank you, because we wouldn't be here if it wasn't for you guys. Thank you.
thank you. ஒரே ஒரு செகண்ட். அடிப்படை காரணமா பாலா சாரா உங்களுக்கு? அது என்னுடைய கேள்வி. பாலா சாருடைய அந்த சேது, பிதாமகன் படங்கள் தான் ஒரு பேஸா உங்களுக்கு அமைஞ்சு இன்னைக்கு இவ்வளவு பெரிய எக்ஸ்பெரிமெண்டேஷன் படம் தொடர்ந்து நீங்க பண்றதுக்கு பாலா சாருடைய கான்ட்ரிபியூஷன் எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்க சார்பில் பாலா சார் எந்த அளவு?
நான் இப்போ அதுதான் சொன்னேன், அந்த பதில் சொன்னல, சொல்லிட்டேன்.
நான் பிதாமகன், சேது, ரஞ்சித் அவங்க.
சொல்லிட்டீங்களா? இல்ல, இந்த எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் எடுக்கிறதுக்கு அவருடைய கான்ட்ரிபியூஷன் எவ்வளவு பெருசா?
I think, I mean, he discovered. அந்த டைம்ல வந்து நான் நாடகம்லாம் நிறைய பண்ணிட்டு சினிமாவை வந்து புரிஞ்சிக்காம இது பண்ணும்போது பாலாவோட அந்த சேதுவை சேர்ந்து நாங்கள் பண்ணும்போது தான் எனக்கும் ஒரு புரிதல் வந்துச்சு. அண்ட் அந்த இது எனக்கு என்னன்னா இப்போ திருப்பி ரஞ்சித் வந்து இன்னொரு சர்க்கிள் வந்துட்டு இப்போ ரஞ்சித் அடுத்த பாலா மாதிரி எனக்கு ஒரு, ஏன்னா இப்போ வேற ஒரு விதமான ஒரு தேடுதல் இப்போ எனக்கு தொடங்கியிருக்கு. That's it. Thank you very much.
Thank you, thank you sir. Okay, and.
Check, check.